அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல karamadai Ranganathar கோயில்ல நடைபெற இருக்கிற 2025ஆம் ஆண்டிற்கான சொர்க்கவாசல் திறப்பு நாள் மற்றும் நேரம் குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற வைணவ ஸ்தலங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடியது karamadai Ranganathar திருக்கோயில். இந்த karamadai Ranganathar திருக்கோயில்ல வைகுண்ட ஏகாதசி வைபவ விழா மிகவும் விமரிசையாக நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி எப்பொழுதுன்னு பார்த்தா 10/1/2025 மார்கழி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வைகுண்ட ஏகாதசி. அன்று காலை 5:30 மணிக்கு வைகுண்ட ஏகாதசிங்கிற சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் karamadai Ranganathar கோயில்ல நடைபெற இருக்கு. மீண்டும் ஒரு முறை 10/1/2025 வெள்ளிக்கிழமையன்று காலை 5:30 மணிக்கு karamadai அருள்மிகு ரங்கநாதர் திருக்கோயில்ல சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. இந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வுல நாமும் கலந்து கொண்டு ரங்கநாதரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.